அமீரகம் முழுவதும் புதிய கல்வியாண்டு தொடங்கி பள்ளிகள் திறக்கப்பட்டுள்ளதால் ஏராளமான மாணவர்கள் பள்ளிக்கு போயிட்டு இருக்காங்க. இந்நிலையில் பள்ளி மண்டலங்களை சுற்றி போக்குவரத்தை எளிதாக்கும் வகையில் ஆர்டிஏ நாத் அல் ஹமர் சாலையில் எண்ணூத்தி ஐம்பது மீட்டர் புதிய பாதையை திறந்து வைத்துள்ளது. நெருக்கடியை குறைக்கவும் பாதுகாப்பை மேம்படுத்தவும் பரபரப்பான குடியிருப்பு மாவட்டத்திற்கு மென்மையான அணுகலை வழங்கவும் ராசல் கோர் முதல் நாத் அல் ஹமர் இன்டர்செக்ஷன் வரை இந்த பாதை அமைக்கப்பட்டுள்ளதாக அதிகார சபை தெரிவித்துள்ளது. கூடுதலாக கோடைக்காலம் முழுவதும் ஆர்டிஏ பத்து பள்ளி மண்டலங்களில் சாலை மேம்பாடுகளை நிறைவு செய்தது. Al Warqa, Al Shafa, Al Barsha, Al Garhoud, Al Mishar, Al Qusais போன்ற பகுதிகளில் இருபத்தி ஏழு பள்ளிகளை சுற்றியுள்ள அணுகலை மேம்படுத்தியிருக்கிறதா அறிக்கை சொல்லுது. புதிய கல்வியாண்டில் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் வகுப்பறைகளுக்கு திரும்புவதால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த காலகட்டத்தில் பொதுவாக நகரம் முழுவதும் டிராபிக் அதிகமா இருக்கும்னு சொல்றாங்க.
மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.